மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க தலைவரே. நேற்று தான் நான் நூற்றாண்டு விழா கூட்டத்தை பார்த்தேன். மனசு கேட்கவே மாட்டுதுங்க தலைவரே. அது நூற்றாண்டு விழாவா இல்லை நூறு பேர் கொண்ட விழாவான்னு எனக்கு. கருணாநிதி என்னும் ஐந்தெழுத்து, கருணாநிதி என்னும் ஐந்தெழுத்து தமிழ்நாட்டிற்கு பிடித்த தலையெழுத்து. தலைவர் தயாளமலை தேர்ந்தெடுத்து தத்தியத்தம் பெற்றெடுத்து ஸ்டாலினாக வளர்த்தெடுத்து திருட்டுத்தனம் எல்லாமே சொல்லி கொடுத்து சின்னவருக்கு நடிக்க கற்றுக் கொடுத்து ஊப்பிகளின் மனதை கொள்ளையடித்து.
திமுகவை சேர்ந்த முரட்டு ஊப்பி முத்துவேல் என்ற நபர் ஒருவர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை வைத்து கலைஞர் கருணாநிதியையும் முதல்வர் மு. க. ஸ்டாலினையும் பங்கம் செய்துள்ளார். மேலும் அவர் காசு கொடுத்தால் தான் திமுகவின் கூட்டத்திற்கு மக்கள் கூட்டம் வருவதாகவும், காலிச்சேரை பார்த்தால் நாம் பா. ஜ. காரர்களை கிண்டல் செய்வோம், காலிச்சேர் பிஜேபி என்று கேலி செய்த நிலையில் இன்று பிஜேபியினர் இப்பொழுது நம்மை பார்த்து சிரிப்பதாகவும் கூறி திமுகவை கலாய்த்துள்ளார். கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் கலைஞர் நூறு நிகழ்ச்சி நடைபெற்றது. அரசியல் தலைவர்களும் கலைஞர் நூறு நிகழ்வில் பங்கேற்றுள்ளனர். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் தமிழ் சினிமா வளர்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பங்களிப்பை போற்றும் வகையில் கலைஞர் நூறு என்ற பெயரில் பிரம்மாண்ட விழா நடத்த முடிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் இரு தினங்களுக்கு இரு தினங்களுக்கு முன்பு இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. திமுக தலைவரும் தமிழ்நாடு முதல்வருமான மு. க. ஸ்டாலின், நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சூர்யா, த்ரிஷா உள்ளிட்ட ஏராளமான திரையுலகினர் கலந்து கொண்டனர். ஆனால் கலைஞர் நூறு நிகழ்ச்சிக்கு மக்கள் யாரும் வராததால் கலையரங்கமே வெறிச்சோடி இருந்ததாக கூறப்படுகின்றது. நடிகர் நடிகைகள் வரும் நிகழ்ச்சிக்கு கூட்டம் வராதது ஆச்சரியத்தை தருகிறது என்றும், கலைஞருக்காக நடத்தப்படும் நிகழ்ச்சிக்கு கட்சி தொண்டர்களும் குறைவாக வந்துள்ளனர் என்றும் எதிர்தரப்பினர் விமர்சித்து வருகின்றனர்.